அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பெண் வசியம் மற்றும் புருஷ வசியத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரும் எந்த ஒரு சந்தேகமும் கேட்காதீங்க. வசியத்தை பத்தி அதுக்கான சந்தேகத்தை நீங்க கேட்டாலும் அதுக்கு பதிலளிக்கப்பட மாட்டாது. முதல்ல பெண் வசியம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கீழா நெல்லி செடிக்கு ஒரு வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நூலால காப்பு கட்டிட்டு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் பலி கொடுத்து அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊதுபத்தி கற்பூரம் எல்லாமே காமிச்சிட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அந்த வேரை எடுத்து அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஐங்காயமும் சேர்த்து தாயத்தா கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பொண்ணை நினைச்சு நீங்க வசியம் பண்றீங்களோ அந்த பொண்ணு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வசியமாவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புருஷ வசியம். ஒரு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ஒரு நல்ல நாளுல குன்றுமணி செடிக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நூலால காப்பு கட்டி தூப தீபம் காட்டி பலி கொடுத்து அதோட வடக்கு போற வேர்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க காப்பு கயிறை கட்டிட்டு மோகினி மந்திரத்தை 1008 ஊரு ஜெபிச்சு அதை எடுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா தாயத்தா கட்டிக்கிட்டீங்கன்னா அவங்களோட புருஷன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வசியமாகி வேற எந்த ஒரு பொண்ணோடய போகாம இருப்பாங்க. கல்யாணமாகாத பொண்ணுங்க அவங்க லவ் பண்ற பையனா இருந்தாலுமே அந்த பையனை நினைச்சு கட்டிக்கிட்டீங்கன்னா அந்த பையன் எப்பயுமே அந்த பொண்ணு பின்னாடியே சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பாரு. இதை பத்தி எந்த ஒரு சந்தேகமும் கேட்க வேண்டாம். மிக்க நன்றி.